அங்கே ராயன், மார்கரெட், போல், இங்கே காயா, காயத்ரி, திவின், தினா, தியான், மகா இங்கே வைக்கிறார்.
என்னண்டு ஒண்ணுமா விளங்குது வாயில வைக்கிறது.
அழகான பேர் வைக்கிறார்கள் அங்கே.
அவருக்கு மிலான், இவருக்கு ரயன்.
சரியா போச்சு. ம். அப்போ விளங்கிட்டு தான் அம்மா அப்பாவுக்கு இந்த பிள்ளைகள் நேர காலத்துக்கு வெளிநாட்டுக்கு அனுப்ப மாட்டேன். ஈஸி தானே வெளிநாட்டுக்கு வந்தா. நன்றி, வணக்கம். இப்பொழுது நாங்கள் வாசிப்பெரும் புரியல் முடிஞ்சொல்வோம் வாங்கோம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெரும்பு 910. நான் இன்னைக்கு பொய் சொல்லக்கூடாது, அதை பற்றி வாசிக்க போகின்றேன். செல்வன் மிகவும் நல்ல சிறுவன். ஆனால் இதற்கும் விளையாட்டுக்காக பொய் சொல்வான். தனது நண்பர்களை நாளும் பொய் சொல்லி ஏமாற்றுவான். ஒரு நாள் நண்பர்களுடைய கடற்கரைக்கு சென்று விளையாடினான். நண்பர்கள் கடலில் குளிக்க வரும்படி செல்வனை அழைத்தனர். தனக்கு நீந்த தெரியாது என்று செல்வன் சொன்னான். நண்பர்கள் அதனை நம்பவில்லை. செல்வனை இழுத்து கொண்டு போய் கடலில் தள்ளினர். செல்வன் கடலில் மூழ்கினான். உடனே நண்பர்கள் அவனை காப்பாற்றினர். செல்வனுக்கு உண்மையிலே நீந்த தெரியாது என்பது நண்பர்களுக்கு தெரிந்தது. நாங்கள் விளையாட்டுக்காக கூட பொய் சொல்லக்கூடாது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் வீட்டு தோட்டம் பற்றி வாசிக்க போகிறேன். வீட்டு தோட்டம் மிகவும் பயனுள்ள ஒன்றாகும். இதனால் பலரும் வீட்டு தோட்டத்தை விரும்புகின்றனர். வீட்டு தோட்டம் செய்தல் ஒரு சிறந்த பயனுள்ள பொழுதுபோக்காகும். அத்துடன் தோட்டத்தில் காய்கறி வகைகள், கீரை வகைகள், பழ வகைகள் என்பவற்றை பயிரிடுவதன் மூலம் புத்தம் புதிய காய்கறிகள், கீரை வகைகள், பழங்கள் என்பனவற்றை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகம். நன்றி. வாசிப்போம், சிபிர வாசிப்போம், வாசிப்போம். இங்கிலீஷ்லேருந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ், நோ, ஸ்பானிஷ்லேருந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோம். வாங்க வாசிப்போம். Vacation is holiday,
Vani நேற்று தேதி போட்டிருக்கு.
leave நாள். We are hard to travel, பயணம். Montana mountain, மலை. Julio July ஆனி. Montar to ride, ஓட்டுறது.
Estudiar, to study, படிக்கிறது. உங்களுக்கு இந்த வாசிப்பம் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பு 909. நான் இன்றைக்கு மகதியரை பற்றி வாசிக்கப்
ஏன் ரெண்டு தார?
நேற்று
போகிறேன்.
இந்த
7ஆம் தேதி இல்ல, அவன் 7ஆம் தேதி.
ஆ ரெண்டு. அப்போ தம்பி வர இல்லை அன்றைக்கு.
7 மட்டும் 7ஆம் தேதி.
சின்ன தம்பி நித்திரையோ வரல. ஓகே பாப்போம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம்.
அது நேற்றான்.
வார.
இன்றைய வாசிப்பம்பு 129. இங்க பாருங்க, நான் எழுதினான்
நேற்றையா?
கொக்கு, சிங்கம், பச்சை, இஞ்சி, பட்டம், மண், பத்தூர், பந்தூர், கப்பல், கரம், காய், பாய்.
நேற்று வாணி இது. இது நேற்று வந்தது.
இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். ஒரு எறும்புக்குள்ளே
நேற்றைய
நேற்று வந்த
செல்வோம்.
இந்தியான பாருங்க.
வாணி.
ஓ என்ன சொல்கிறீங்க?
இன்றைக்கு
நேற்றான் இது.
8 அக்டோபர் பாருங்க.
முழங்கல்ல.
இன்னைக்கு
7ஆம் தேதி வந்த வாணி இது. நேற்றையான் வந்துட்டு கொக்கதுகளெல்லாம் நேற்று சொன்ன 8ஆம் தேதியை பாருங்க. இந்தியான்.
ஓ இப்போ வந்தது ஏழு என்ன?
ஓ,
இன்னைக்கு 8.
இல்லை இல்லை எட்டுலாம். சரி சரி சரி, எட்டுலாம் அவர் வந்தவர்.
அமீஷ் வந்த.
இல்லை அத்மியா வந்து தந்தவர் தானே? போய் சொல்லக்கூடாது, போய் சொல்லக்கூடாது.
ஓ ஓ.
ஓகே
இவே ரெண்டு பேரும் 7ஆம் தேதி தான் வந்தது. நேற்றையான தான் தெரியும்.
இல்லை அவர் ஏழு தான் தர்றது அப்போ. சரி ஆமீஸ் நன்றி. ஒரே எறும்புக்குள்ளே செல்வோம்.
உற்சாகமான வணக்கம். இன்றைய எறும்பு 385. நான் இன்றைக்கு இந்த ஜெரியை பற்றி சொல்ல போறேன். இது பச்சை, சிவப்பு, மஞ்சள் இவ்வளோ கலர்களையும் இருக்குது. இங்க பாருங்க, இது எனக்கும் அக்காவுக்கும் இந்த ஜெரி பிடிக்கும். இந்த ஜெரி 12 வந்து இருக்குது. இது தமிழ் கடையில் வாங்கினது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா ஜெரி? இது உங்களுக்கு பிடிக்குமா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு எறும்பு 909. நான் இன்றைக்கு இந்த ரேசரை பற்றி சொல்ல போகின்றேன். இந்த ரேசர் என் ஃப்ரெண்ட் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போனவா. அப்போ அவாவுக்கும் ஒரு ரேசர், எனக்கும் ஒரு ரேசர் வாங்கி கொடுத்தவா. இந்த ரேசர் என்ன நிறத்தில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்குது. இதை வந்து சும்மா போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரேசர் இருக்குது, இப்படி சுற்றலாம்.
இதே மாதிரி வேறு ஒரு அமிதனுக்கும் கொடுத்துருக்கணும். இதை பார்த்தீங்கன்னா இதில் ஷார்ப்னர் இருக்குது. எனக்கு இந்த ஷார்ப்னர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கான இதே மாதிரி எங்கள்கிட்ட வேறு ஒரு சிகப்பும் இருக்குது. இதில் என்ன இந்த மூடியில் என்ன எழுதியிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெனிட்ஸ் என்று எழுதியிருக்கு. இந்த ரேசர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து மேட் இன் சைனா. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இங்கே ஓல்ட் லண்டன் ரோட் ஷாப்பிங் தெரியுது. இங்கே.
சரி, அமைச்சுக்கு சொல்லியும் அவ்வளோங்க. அது சொல்ல கேட்டதானே அது. சரி, வாங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் கேட்டுதான் அமிஸ் வாசிப்பருப்பு உண்டாக்கி சிறப்பாக உச்சரித்து அந்த வாசிச்சுனா மிக்க மிக்க மகிழ்ச்சி. இப்படியே தொடருங்கள். உரையரும்பை நீங்கள் கவனமிடுங்கள் எடுங்கள் என்றாலும் கேட்க இல்லை என்று 100 விதமாக தெரிகிறது. நீங்கள் அதை கவனம் எடுத்து ஒரு தடவை கேளுங்கள். அப்போ இன்னும் சிறப்பாக இன்னும் வர வாய்ப்பு அதிகம். மற்றவர் அமிர்தன் அவர் மறந்து போனார் உள்ளடக்கு வாணி வாசிக்கிறது. நித்திர ஒன்றுட்டாரோ தெரியா சில இல்லை வாசிப்பரம்பு முடிய அப்புறம் உரையரம்புக்கு வந்தது.
படுத்துட்டார் போல.
ஓ, நாளைக்கு கேட்டுக்கொண்டிருந்தால் நாளைக்கு 2 இது செய்ய வேணும் அவர். அவ அத்மிகாவுக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
பத்மியான் உரியரும்பு தந்தாண்டைக்கு 989 ரேசரை பற்றியும் அந்த ஸ்ட்ராப்பர் பென்சில் திருட்டு அந்த பென்சில் என்ன ஆமாம், அது
கட்டரா கட்டர்
ஷார்ப்னரா பெஞ்சு தட்டுறது.
அது ஸ்ரீலங்காவில் இருந்து கொண்டு வந்ததான் தம்பிக்கும் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம்,
அது மேட் இன் சைனான்னு சொன்னான். அது செய்தது சைனாவில் அது எல்லாமே இருக்கு.
அங்கே தானே எல்லாம் வந்து சேர்றது, வேறங்க.
முழுக்க யாழ்ப்பாணத்தில் முழு சாமான் இப்போ சைனா சாமான் தான் முழுக்க.
ம், தான்.
ஆமாம், மற்ற தரணியாக அந்த விளங்கினது. மற்றது அவர் இந்த கலர் அந்த ஜெலியை காட்டினார். ஒரு டசன் 12 இருந்தால் அந்த தமிழ் கடையில் வாங்கினதான். அதில் க்ரீன் இருக்குது, ஜெலோ இருந்தது அப்படி.
ஆ, நல்லா இருக்கும் அது. தண்ணி தன்மை தான் நல்லா இருக்கும் அது.
ஓ, நல்லா இருக்கிற ஜெல்லி நல்லா நல்லா இருக்கிற வாணி. அதுவும் அது என்ன ஜெலியை 12 இது இருந்தாண்டு தமிழ் கடையில் வாங்கின்னு வந்தான்னு சொல்லி தனக்கு விருப்பமானதுன்னு சொல்லி அதை சொல்லியிருந்தார். மற்றது அவர் என்னென்னு சொன்னார், தமிழிலிருந்து இன்னும் சொல்லியிருந்தார். நான் அதுக்கு கீழே வாணி எனக்கு வந்து நான் வாழ்த்து மூவருக்கும் வாழ்த்துக்களை கூறி.
நன்றி, வணக்கம். ஆ, ஜெயமலர் அவர்கள் வாங்க.
ஆமா, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மூவருக்கும் மூவருடைய இதற்கும் இன்றைக்கு தரணிக்க வரையிலையா இன்றைக்கு?
இல்லை, அவர் ஒரே மட்டும் வர இல்லை.
கரண்டியா உதயரம்பு தெரியல.
உரிய மற்ற வாசிப்பெரும்பு வந்தது.
ஆ, தந்துடுறேன்.
அது டேட்டியான அது வடிவா டேட்டும்
வேற அது நேற்று கூடையில் உரியரம்பு எல்லாம் மூன்று பேரும் தான் தந்தவை.
சிறப்பான வாழ்த்துக்கள்.
தரணிக்கா தந்தாங்க.
அந்த ஜெலியை சாப்பிட்றது நல்லது. அப்படி தொடர்ந்த பிள்ளைகள் தெரியல, ஜெலி
இல்லை இல்லை,
நெடுகிலும்
உடம்புக்கு நல்லது என்னது தெரியல.
அது எலியை விட கொஞ்சம் ஒரு தண்ணி தன்மையாக அது இருக்கிறது உள்ள. ஆனால் ஜெலி சாப்பிட்ற பிள்ளைகளும் இருக்குன்னு தெரியல. அது
நெடுகிலும் சாப்பிடக்கூடாது.
ஆனா அது நினைக்கல, அது இந்த
இதுகளும்
ஆனால்
கணக்கு தொடர்ந்து
சாப்பிடலாம் தானே, சும்மா ஐஸ்கிரீமுக்கு மேல கொஞ்சத்தை
இருந்துட்டு
சாப்பிட்டா இருந்துட்டு இருக்கா சாப்பிடலாம்.
போட்டுட்டு சாப்பிடலாம்.
ஆனா நெடுகலும் சாப்பிடுறது கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் உடம்புக்கு.
கடையில் இப்படி பக்கெட் கணக்காக வாங்கி வைக்கிறது உண்மையிலே கூடாது அது. ம்
அது கூடாது.
ம்.
ம் ம்.
இருந்துட்டு இருக்கா ஆசைக்கு சாப்பிடலாம், ஆனா அது கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஓ, ஒரு 12 வாங்கி 12 தானே சாப்பிட போய் நாங்கள் கூடாது.
அதான்
சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றாக செய்திருக்கிறார்கள். சிறப்பான வாழ்த்துக்கள் மூவருக்கு நால்வருக்கும்.
மிக்க நன்றி.
நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த அத்மிகா வாசிப்பெரும்பு, அமீஷ் வாசிப்பெரும்பு, ரெண்டு பேரும் வாசிப்பெரும்பு. தரணிக்கா உணர்ந்தது வாசிப்பெரும்பு தான் உணர்ந்திருந்தா என்னென்று விளங்கல. நல்லா அவளை உச்சரிப்புகள் விளங்குதில்ல, அவ கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி உரையரம்பில் அத்மிகா வந்து இதை கொண்டு வந்திருந்தார், ரேசரை. மற்றது அது அவர் மட்டும்தான் உரையரம்பு வந்தது.
ஆமாம்,
ரேசரம் அந்த பென்சில் சொல்ற பென்சிலை குராக்குற அந்த மிஷின் என்ன ஸ்டாப்பர்
அதான் தந்திருந்தவரா.
ரேசரும்
ஸ்டாப்பர் ஸ்டாப்பர்
எலி
அத்மிகா வந்தது, அந்த அமிர்தன் வந்தது எலியோட. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். 4 பேர் வந்தார்கள், ஆனால் இருவர் மூவர் தான் ஒழுங்காக சொன்னது. உண்மையிலேயே அந்த தரணிக்காவுக்கு ஒருக்கா அவ கேட்டுக்கொண்டிருந்தா அவருக்கு கேட்கறது இல்லை போல நாங்கள் சொல்றது. நிச்சயமா
ஒருத்தரும் கேட்கிறே இல்லை.
வாய்க்குள்ள சொல்றா விளங்கு
ஒருத்தரும் கேட்குறேன். நான் அந்த பிள்ளை ஏதோ செய்யுதல்ல அவ்வளோ பேர் வந்த நேரத்தில் இந்த பிள்ளை நின்று செய்கிறதுக்கு இதாண்டவன் அது அந்த அம்மா கூட பார்க்குற இல்லை போல தெரியல.
அதான் அது அதுக்காகத்தான் இப்ப சொல்ல வேண்டி கிடக்குற இல்லையா?
ம்.
கேட்டா கொஞ்சம் திருந்துறது கிழமை இருக்கு. திருந்த அந்த பிள்ளை நல்லா எல்லாத்தையும் முன்ன
இல்லை, அது டிரான்ஸ்லேட் பண்ணினது எந்த சொல்லி தமிழிலும் சொல்லி இதுலையும் சொன்னது என்ன வீட்டண்டே தெரியல. ஒன்று ரெண்டு கேட்டது பெருசாக வாய் திறந்து வடிவா சொன்னால் நல்ல இதுகள் நல்ல இதாக இருக்கும். அது விளங்குது, வாய்க்குள்ள சொல்லுது விளங்குது இல்லை.
பிள்ளை சொல்லு
இல்லை, அவசரப்பட்டு வாசிக்கிறார்.
அதுதான். ம்.
அதான் விளங்கு வாசம். அந்த அமிர்தன் எல்லாம், அமிர்தன் அமிஷ் வந்து பார்த்தீங்களா எவ்வளோ அழகா வீட்டு தோட்டம் பற்றி சொல்றார். நல்ல திருத்தம். ஆனா அந்த உரையரும் செய்யும்போது அவர் அந்த சத்தங்களோட நிற்கிறதால நம்ம கொண்டு வந்து விளங்கக்கூடியதாக இல்லை. அவரும் கொஞ்சம் வரணும், அதை கேட்கணும். நாங்க சொல்றதை கேட்டா அவங்க பிள்ளைகள் தான்.
அவர் இரவுகள்ல எதுவும் வாரதோ வாணி இப்ப
யாரு?
அவர் அமிஸ்
அமிஷ் அமிஷ்.
இல்லை இல்லை,
இரவுல வருவாருன்னா நேரடியாக சொல்லல.
வார பின்னர் நிகழ்ச்சியில் இல்லை இப்போ.
இல்லை தானே நடக்கிற இல்லை.
அதான்
அப்ப எல்லா பிள்ளைகளும் 4 பேருக்கும் வாழ்த்துக்கள் வாணி. இதை தொடர்ந்து உற்சாகமாக வருகுதுகளை நினைச்சு பார்த்து இந்த நேரத்தில் இது இருக்குதுன்னு வருகுதுகள், அதுகளுக்கு வாழ்த்துக்கள் கூறுவோம்.
அப்ப ஜெயமலட்ட வாணியில அந்த 4 பேருக்கு நன்றி.
4 பேருக்கும் நன்றி.
ஆ, நன்றி.
என்ன வாணி?
இலக்கிய நேரத்துக்குள்ள செல்லும் வாசிப்பரம்பரை நிறைவுக்கு வர இப்பொழுது நாங்கள் சமகால.